அனைவருக்கும் வணக்கம். சிக்கன் 65 செய்ய போகிறோம். சிக்கன் வந்து வாங்கிட்டு 1.5 கேஜி சிக்கன் வாங்கிட்டுருக்கோம். நல்லா கழுவிடலாம். அந்த லெக் பீஸ் மட்டும் அப்படியே அந்த ஒரு மார்க் போட்டு வாங்கிட்டு எல்லாம் தான் சிக்கன் 65 தான் செய்ய போகிறோம். இது வந்து க்ளீனாக கழுவிட்டு மசாலா தடவிடலாம். இப்போது தண்ணி ஊற்றி நல்லா ஃபஸ்ட்டு கழுவிடுவோம். ஒரு 3 முறை கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் 65 செய்யலாம். இது மாதிரி ஹோல்சேலில் பார்த்தோம்னா வடச்சட்டி இது எண்ணெய்லாம் வடிகட்டலையும் வடை சுட்டு போட்டு அந்த இதில் அதில் போட்டிருக்கோம். இது வந்து தண்ணி க்ளீனாக வடிஞ்சிடும். வடிஞ்சதுக்கப்புறம் மசாலா போட்டு கலந்துடலாம். இப்போது சுத்தமாக ஒரு 5 முறை கழுவிருக்கோம். கபாப் வந்து சுத்தமாக அந்த சிக்கனை நல்லா க்ளீனாக கழுவிட்டோம். ஸ்கின் அவுட் தான் எடுத்துருக்கோம். அந்த ஸ்கின் அவுட்டு கறி சூப்பராக இருக்கும். ஸ்கின் அவுட்டு அருமையாக இருக்கும். ஸ்கின் அவுட் எடுத்துருக்கோம். ஃபஸ்ட் கிளாஸான கறி எடக்கு வழியாக கட்டி இருக்கும். ஓகேங்களா? வந்து க்ளீன் தண்ணி வந்து சுத்தமாக வடிகட்டியாச்சு. தண்ணி சுத்தமாக எடுத்தாச்சு. தண்ணியெலாம் போடுங்க, நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், மசாலா என்ன போட்டுருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முட்டை, 2 டீஸ்பூன் எண்ணெய், சோள மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு 3 டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு, வந்து Kashmir chilli powder, Kashmir chilli powder கலருக்காக கொஞ்சம் சேர்த்துருக்கோம். மல்லித்தூள் 2 டீஸ்பூன், வீட்டு மிளகாத்தூள் 2 டீஸ்பூன், தனி மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா 2 டீஸ்பூன், மஞ்சத்தூள், சக்தி கபாப் மசாலா, பார்த்தீங்கன்னா மிளகு ஜீரகம் வறுத்து அரைச்சது 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். தேவையான அளவு உப்பு. ஓகேங்களா? இது வந்து 1.5 கேஜிக்கான மசாலா. இது 1.5 கேஜிக்கு தகுந்த மாதிரி மசாலா சேர்த்துருக்கோம். எல்லா மசாலாவும் அதில் போட்டிருக்கோம். க்ளீனாக கலந்துட்டு அப்படியே இந்த கவாப் போட்டு நல்லா கலந்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பீச்சில் வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து சிக்கன் 65 செஞ்சிடலாம். சூப்பர் டேஸ்ட்டில் வரும். இது நல்லா ஒரு முறை கலக்கிடலாம். கலக்கிட்டு உப்பு காரம் கரெக்டாக செக் பண்ணிங்க. பத்தெல்லாம் கூட குறைந்தா போட்டுக்கலாம். ஓகேங்களா? இதுக்கு எலுமிச்சை பழம் போடணும், அதே சேர்த்துடலாம். இப்போ எலுமிச்சை பழம் பெரிய பழம் சேர்க்க போகிறோம். அதில் பாதி தான் சேர்க்க போகிறோம். பாதி வந்து நம்ம கவாப் போட்டதுக்கப்புறம் ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பெரிய பழம் பாதி சேர்த்தா போதுமாக இருக்கும். பாருங்க, ரொம்ப பெரிய பழம், சாறு நிறைய வரதில்லை. விதைகள் நீக்கிட்டு விதையை நீக்கிடலாம். நீக்கிட்டு இந்த விதையெல்லாம் பாருங்க, சாறு எக்கச்சக்கமாக வரும். பாதி பழமே அதிகமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய பழம் இது. இவ்வளோதாங்க, மசாலா எல்லாமே போட்டாச்சுங்க. மசாலா வந்து நல்லா கலந்துக்கலாம். இல்லை தண்ணியெலாம் சேர்க்க வேணாங்க. இந்த சிக்கனில் வந்து இந்த ஈரப்பதம் தண்ணி இருக்கும், அதுக்கு நம்ம சரியாக பாருங்க. இது வந்து கட்டியாக தான் கலந்துருக்கேன். நல்லா கலந்துட்டு இந்த சிக்கனை போட்டு கலக்கும்போது அதே தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவில் வந்துடும். ஓகேங்களா?
ஃபுல்லாக மசாலா வந்து கலந்துங்க. கலந்துட்டு சிக்கன் போட்டு க்ளீனாக கலந்துட்டு ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு மணி நேரம் பீச்சில் வச்சிட்டோம்னா அப்படியே எண்ணெயில் போட்டு எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும் சிக்கன் 65. அப்புறம் மசாலா வந்து கலந்தாச்சு, சூப்பராக எல்லா மசாலா கலந்தாச்சு, உப்புலாம் பார்த்தாச்சு கரெக்டாக இருக்குது. இப்போது சிக்கன் போட்டு க்ளீனாக கலந்துடலாம் 65க்கு. இல்லை மசாலா போட்டாச்சு, அப்படியே எல்லாத்தையும் க்ளீனாக கலந்து எடுத்துடலாம். 1.5 கேஜி மசாலா போட்டிருக்கோம். நீங்கள் மசாலா தகுந்த மாதிரி எந்த அளவுக்கு வேணும் காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக பார்த்து செஞ்சிங்கன்னா சிக்கன் 65 சாப்பிட்றதுக்கு அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் கலந்துடலாம். இப்போ மசாலா சூப்பராக கலந்தாச்சு. ஒரு பிளேட் எடுத்து வச்சுட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம் இப்போ. ஓகேங்களா? அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு மணி நேரம் விட்டு சிக்கன் 65 போட்டுடலாம். எண்ணெய் வந்து இரும்பாலில் கொஞ்சமாக வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பாதி போட்டு சாப்பிட்டாச்சு கபாப்பு, இன்னும் பாதி போட்டுடலாம். இப்போது ஒரு பீஸாக எடுத்து போட்டுடலாம். சிக்கன் 65 கபாப். எண்ணெய் அதிகமாக வச்சா எண்ணெய் வேஸ்ட் ஆகும். கொஞ்சமாக வைக்கும்போது எண்ணெய் வேஸ்ட் ஆகாது, சிம்பிளாக வச்சுக்கலாம். அப்படி க்ளீனாக வேகட்டும். அதை திருப்பி போட்டுங்க. க்ளீனாக வேகட்டும். அப்புறம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, எடுத்துடலாம். ஒரு மூணு கபாப் போட்டு எடுத்தாச்சு, இன்னொன்று போட்டுடலாம்.
இதுதான் க்ளீனாக போட்டு எடுத்துடலாம். இப்போ இதை க்ளீனாக வேக வச்சு எடுத்தால் சூப்பரான சிக்கன் 65 ரெடி. அவ்வளோதான், சிக்கன் 65 போட்டாச்சு. அப்படியே சூப்பராக சாப்பிடலாம். சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக மசாலாம் கரெக்டாக போட்டு சூப்பராக செஞ்சுருக்கோம். இந்த எலுமிச்சம்பழம் சாறு பெரிய சாப்பிடமாக இருக்குது. அப்படியே சாறுக்குலேயும் விட்டு சூப்பராக சாப்பிட்லாம். இப்போ சூப்பர் டேஸ்ட். ஓகேங்களா? இதே போல் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். ஓகே.